கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய சிந்தனைக்கான வேத வசனம் ரோமர் ஒன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குத்தத்தம் பண்ணினபடி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்தமுள்ள ஆவியின்படி தேவனுடைய சுதனென்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாயிருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் இயேசு கிறிஸ்துவின் மனித தன்மையையும் தெய்வீக தன்மையையும் ஒரு சேர பெற்றவர் என்பதை விளக்கவே இவ்வசனத்தை எழுதினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தாவீதின் சந்ததியில் பிறந்ததால் நூற்றுக்கு நூறு மனுஷகுமாரனாகவும், மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததால் நூற்றுக்கு நூறு தேவனுடைய நேசகுமாரனாகவும் விளங்கினார் என்று பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பலமாய் சாட்சி பகர்கிறார். இந்த வசனத்தில் உள்ள இரண்டு படிப்பினைகளை இந்த நாளிலே நாம் தியானிப்போம். முதலாவது, இந்த வசனம் திரித்துவ தேவனின் மீட்பின் திட்டத்தை விவரிக்கிறது. தேவன் ஒருவரே, அவர் மூன்று ஆள் தத்துவத்தில் செயல்படுகிறார். பிதாவாகிய தேவனாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாக, பரிசுத்த ஆவியானவராக. ஏன் ஒரே தேவன் திரித்துவ தேவனாக செயல்படுகிறார்? காரணம் பல உண்டு. அதில் சில, நம்மீது இரக்கமுற்று நம்மை மீட்கவே, நமக்கு உதவி செய்திடவே, நம்மோடு வாசம் செய்யவே, இறுதியாக நம்மை தம்மோடு சேர்த்து கொள்ளவே. இந்த வசனத்தின்படி பிதாவாகிய தேவன் பாவிகளாயிருந்த நம்மை மீட்க சித்தம் கொண்டார். தமது ஒரே பேரான குமாரனை நமக்காய் கையளித்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியில் பிறந்து நமது பாவங்களை சிலுவையிலே சுமந்து பிதாவின் சித்தத்தின்படி மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். பின்பு பிதாவின் வாக்குத்தத்தமாகிய பரிசுத்த ஆவியானவரை நம்மீது பொழிந்தருளினார். பரிசுத்த ஆவியானவரே இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நமக்குள் குடிபுகுந்து நம்மை பலப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி கரைத்திரையற்ற பரிசுத்தவான்களாய் தேவனுக்கு முன்பாக நிறுத்துவார். மீட்பின் திட்டத்தில் பிதாவாகிய தேவன் குமாரனை தந்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை சுமந்தார். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்தார். இரண்டாவது, இந்த வசனம் சம்பூர்ணமான முடிவை விவரிக்கிறது.
இயேசு கிறிஸ்து அடிமையின் ரூபமாகிய மனுஷ சாயலானார். இது அவரது அற்பமான ஆரம்பத்தை குறிக்கிறது. அவர் பரிசுத்த ஆவியின் பலத்தினால் உயிர்த்தெழுந்ததால் பிதாவாகிய தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் உயர்வான சம்பூர்ணமான முடிவை பெற்றார். பிரியமானவர்களே, நாம் மாம்சத்தில் வாழ்ந்தாலும் மாம்சத்தின்படி வாழாமல் இருக்க பிரியாசப்படுவோம். நம்முடைய பிறப்பு சாதாரணமாக இருக்கலாம். நம்முடைய இறப்பு அல்லது அதன் பின் உள்ள உயிர்த்தெழுதல் ஒரு சரித்திரமாக மாறப்போகிறது. எனவே இயேசு கிறிஸ்துவை போல மாம்சத்தின் கிரியைகளை அகற்றி மறுரூப வாழ்வை தொடங்குவோம். இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு பகிரவும், நிறை குறைகளை கமெண்டில் சொல்லவும், திருவசனத்தை சரியாகவும் தைரியமாகவும் போதிக்க எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.